வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசிரில் முதலில் தலைப்பு செய்திகள். சூடுபிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெளியானது அறிவிப்பு. கிழக்கு மாகாண பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வெளியான அறிவிப்பு. நாடு முழுவதும் ஏற்பட்ட மின் தடையால் நட்டம், அமைச்சரவை பேச்சாளர் விளக்கம். பயண கைதிகள் விவகாரம் ட்ரம்பிற்கு கமாஸ் பதிலடி. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் 20 முதல் 30ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட முடிவு தொடர்பான விவாதம் வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் நடைபெற உள்ளது. தொடர்புடைய முடிவு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் தேர்தல் ஆணைக்குழு மறுநாள் வேட்பு மனுக்களை மீண்டும் கோர அதிகாரம் பெறும். அதன்படி குறைந்தபட்ச நாட்களுக்குள் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஏப்ரல் 11ஆம் தேதி தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த திகதியில் தேர்தலை நடத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு 340 வகையான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட வேண்டும். இதற்கு குறைந்தபட்ச நேரம் போதுமானதாக இருக்காது. மேலும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காரணமாக ஏப்ரல் 11ஆம் தேதி தேர்தலை நடத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் எழுகின்றன. இந்த சூழ்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழு அதிகபட்ச நாட்களை பயன்படுத்தும். அப்படி நடந்தால் தேர்தல் ஏப்ரல் 20 முதல் 30ஆம் திகதிக்கு இடையில் நடைபெறும். அதன்படி இதற்கு மிகவும் பொருத்தமான திகதி ஏப்ரல் 22 அல்லது 25 ஆகும் என அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் துண்டிப்பினால் ஏற்பட்ட நட்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியதாகவும் இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். அரச தரப்பு மின்வெட்டுக்கு காரணம் குரங்கு என்றும் பின்னர் நுரைச்சோலையில் ஏற்பட்ட பழுது என தெரிவித்தாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் கருத்துக்கள் மாறுபட்டதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் மின்சக்தி அமைச்சும் இலங்கை மின்சார சபையும் மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கமும் மின்வெட்டு தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளன.
எவ்வாறான ஒரு பிரச்சினைகளில் ஏற்படும் போது அவற்றுக்கு நிரந்தர தீர்வினை வழங்குவதற்கு உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. குறுகிய கால நடவடிக்கைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. மின்தடையால் ஏற்பட்ட நட்டம் தொடர்பில் இதுவரையில் மின்சார சபை எவ்வித அறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை எனவும் நட்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள 3500க்கு மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நிதி அமைச்சிடம் அனுமதி கோரியுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். மேலும் அனுமதி கிடைத்த பின்னர் குறித்த வெற்றிடங்களுக்கு வேலையற்ற பட்டதாரிகளை போட்டி பரீட்சை மூலம் தெரிவு செய்து நியமிக்க திட்டமிட்டுள்ளோம் என ஆளுநர் மேலும் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு பழைய கச்சேரியில் இன்று ஆளுநருடன் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் அவரை சந்தித்து ஜனாதிபதியிடம் வழங்குமாறு அரச நியமனம் கோரிய மகஜர் ஒன்றை ஆளுநரிடம் கையளித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளுநர், விசேடமாக கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல நாடு பூராகவும் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கின்றனர். அதேவேளை நிதி அமைச்சர் அனுமதி அளித்த 375 பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கியுள்ளோம். எனவே பகுதி பகுதியாக அனைவருக்கும் நியமனங்களை அவசரமாக வழங்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். உங்களுடைய கோரிக்கை அடங்கிய மகஜரை ஜனாதிபதியிடம் கையளிப்போம் என குறிப்பிட்டார். இதேவேளை ஆளுநரை சந்தித்த பட்டதாரிகள் சங்க தலைவர் தெரிவித்ததாவது, ஆளுநரிடம் பட்டதாரிகளின் கோரிக்கைகள் அடங்கிய மஜகரை வழங்கியுள்ளோம். அதன்போது கிழக்கில் 3500 பட்டதாரிகளுக்கு போட்டி பரீட்சை நடத்தப்பட உள்ளதாகவும் அதன் மூலம் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும் ஆளுநர் வாக்குறுதி அளித்துள்ளார் என தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். பயண கைதிகள் விவகாரத்தில் மிரட்டலுக்கு இடமில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு கமாஸ் பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் நிருபர்களிடம் பேசிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், காசாவில் பிடித்து வைக்கப்பட்டு உள்ள பயண கைதிகள் அனைவரும் வரும் சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அப்படி அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன் என தெரிவித்தார். அத்துடன் காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து வரும் அகதிகளை ஜோர்டான் மற்றும் எகிப்து நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இதனை ஏற்கவில்லை என்றால் அந்நாட்டுக்கான உதவியை நிறுத்தி வைக்க நேரிடும் என்றும் அவர் மிரட்டலாக கூறினார். அவருடைய இந்த பேச்சுக்கு கமாஸ் அமைப்பு பதிலடி கொடுத்துள்ளது. ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு அந்த அமைப்பின் மூத்த செய்தி தொடர்பாளர் சமி அரபுஜிரி அளித்துள்ள பதிலில் மிரட்டல் விடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என கூறியுள்ளார். ட்ரம்பின் பேச்சுக்கள் போர் முடிவுக்கு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை கடினமாக்குவது மட்டுமே செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் மிரட்டலுக்கான மொழியில் அர்த்தமில்லை, அது நிலைமையை இன்னும் சிக்கலாக்கும் என தெரிவித்தார். போர் நிறுத்த ஒப்பந்தம் என ஒன்று உள்ளது, அதற்கு இரு தரப்பினரும் மதிப்பளிக்க வேண்டும். இதுவே கைதிகளை திரும்ப பெறுவதற்கான ஒரே வழியாகும் என்று ட்ரம்புக்கு நினைவூட்டினார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.